நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதில் பற்றி இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய மாநாடுகள் துவங்கிவிட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாநாடுகள் நடத்தி அந்த மாநாட்டிலே பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசி விவாதிப்போம். இந்த மாநாடு எதற்காக, ஏன் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் என்கிற அமைப்பை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கி இன்றைக்கு வரை லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை உறுப்பினராக இணைத்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி பல வெற்றிகளையும் உரிமைகளையும் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிக்கு பெற்றுக் கொண்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் போராடுகின்ற ஒரே அமைப்பாக தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் தேங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது மிக இல்லை. இந்த அமைப்பு எப்படி செயல்படுகிறது என்றால், முதலில் ஒரு கிராமம் இருக்குது அல்லது ஒரு தெருவு இருக்குன்னா அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அனைவரையும் ஒரு இடத்திற்கு வரவழைத்து அவர்களிடம் சங்கத்தினுடைய நடைமுறைகள், செயல்பாடுகள், மாற்றுத்திறனாளிக்கான சலுகைகள், உரிமைகள் எல்லாவற்றையும் சொல்லிய பிறகு அவர்களை நாம் உறுப்பினராக சேர்த்த பிறகு அந்த உறுப்பினர்களே தலைவர், செயலாளர், பொருளாளர் யாரை போடலாம், ஒரு பதினைந்து பேருக்கு மேல் இருந்தால் ஒரு துணைத் தலைவர், ஒரு துணைச் செயலாளரை போட்டு ஒரு கிளையாக உருவாக்குகிறோம். இந்த கிளைகள் எல்லாம் இது மாதிரி ஒரு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கிளைகள், பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கிளைகள் பல கிராமங்களில் வந்த பிறகு அந்த கிளைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஒன்றியம், அதாவது ஒரு மா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல ஒன்றியங்கள் இருக்கும். பிடிஓன்னு சொல்கிறாங்கல்ல, வட்டார வளர்ச்சி அலுவலர்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளும் பல ஒன்றியங்கள் இருக்கும். அது மாதிரி பழனி ஒன்றியம், ஒட்டன்சத்திரம் ஒன்றியம், திண்டுக்கல் ஒன்றியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒன்றியங்கள் இருக்கும். அந்த ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய எல்லா மாற்றுத்திறனாளிகளும் வரவழைத்து அந்த அவர்களுக்குள்ள ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பதினேழு பேர் கொண்ட நிர்வாகிகள் என்பது தேர்வு செய்வோம். இது மாதிரி ஒன்றியங்கள் எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் மாவட்டமாக ஒருங்கிணைச்சு எல்லா மாவட்டங்க ஒன்றியங்களில் கூடிய எல்லாரையும் வரவழைத்து ஒரு மாவட்ட அளவில் ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இது மாதிரி மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள், திண்டுக்கல், தேனி, கரூர், அது மாதிரியாக பல மாவட்டங்கள் ஒருங்கிணைந்து பேசி ஒருங்கிணைந்து மாநில அளவில் ஒரு கூட்டத்தை நடத்தி மாநில மாநாடு நடத்தி அந்த மாநில மாநாட்டிலே மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டவர்களை தேர்வு செய்வார்கள். இது மாதிரி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்கள் ஒருங்கிணைந்து பேசி அதை வந்து இந்திய அளவிலே மாநாடு நடத்தி அதிலே அகில இந்திய தலைவர், செயலாளர், பொருளாளர் என்பது தேர்ந்தெடு. ஆக கிளையிலிருந்து ஆரம்பித்து அகில இந்திய அளவிலே வந்து ஒரு ஜனநாயகபூர்வமாக இந்த அமைப்பானது செயல்படும். ஜனநாயகபூர்வமான தேர்வு என்பது இருக்கும். யாருமே வந்து Bhaghath Singh சொன்ன Bhaghath Singh மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறார், ராமசாமி என்பவர் தலைவராகவும் முனுசாமி என்பவர் செயலாளர், அதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. அங்கே வந்து அந்த பத்து பேர் கிளை, ஒரு கிளை எடுத்துக்கிட்டா ஒரு கிராமம் இருக்கலாம், அந்த கிராமத்தில் பத்து பேரும் கூடி யார் தலைவர் செயலாளரை போடலான்னு அவங்க சொல்கிறாங்களோ அதைத்தான் ஒன்றிய தலைவர் கேட்க முடியும். ஒன்றிய தலைவர் ஒன்றிய மாநாடு நடக்கிற போது அந்த ஒன்றிய மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய பிரதிநிதிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து யாரை சொல்கிறார்களோ அவர்தான் ஒன்றிய நிர்வாகிகளாக இருக்க முடியும். இதே போல தான் மாவட்டம் மாநிலம் எல்லாத்துக்குமே இருக்க முடியும். அப்படிங்கிறதுல எந்த விதமான தன்னிச்சையான செயல்பாடும் தன்னிச்சையான போக்கும் இங்கே நடக்காது. முழுக்க முழுக்க ஜனநாயக தன்மையோடு இந்த அமைப்பான செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மாநாடுகள் என்பது ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். இந்த மூன்று ஆண்டுகளுக்கான மாநாடுகள் நடக்கிற போது இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் இது வரைக்கும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிளை மாநாடுகள் நடந்துருச்சு. இந்த மாநாடுகள் என்பது மூன்று ஆண்டு கால வேலை அறிக்கை. கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் நாம் என்னென்ன வேலைகளை நம்ம ஊரில் செஞ்சுருக்கோம், இந்த வேலை செஞ்சதுனால மக்கள்கிட்ட நம்மள்ட்ட எவ்வளோ செல்வாக்கு வந்திருக்குது, அல்லது நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்குது, நாம் இன்னும் வேலை செய்ய நிர்வாகிகளுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அந்த கிளையினுடைய தலைவர் தலைவர் செயல்பாடு எப்படி இருக்குது, ஒன்றிய தலைவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, மாவட்ட தலைவருடைய செயல்பாடுகள் எப்படி, இப்படியாக ஒரு ஜனநாயகபூர்வமாக முழுமையாக தனிப்பட்ட நபர் தாக்குதல் இல்லாமல் ஒரு ஜனநாயகபூர்வமாக ஒரு விவாதத்தை நடத்தி அந்த விவாதத்தின் இறுதியில் ஏற்கனவே இருப்பவரே நிர்வாகியாக வரலாம், அல்லது ஏற்கனவே இருப்பவரை நீக்கிவிட்டு புதிதாகவும் நிர்வாகிகள் வரலாம். பெரும்பான்மை கருத்துக்கு சிறுபான்மை கட்டுப்படணும் என்கிற அடிப்படையிலே பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஒரு பத்து பேர் ஒரு குழுவாக சேர்ந்து ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் பத்தில் ஏழு பேர் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்தான் நிர்வாகியாக வர முடியும். அடிப்படையில் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரை கிளை மாநாடுகளை நடத்தி முடிக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் முடிவெடுத்ததன் அடிப்படையில் இப்பொழுது கிளை மாநாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் கிளை மாநாடுகள் நடைபெற்றிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு தகவல். இந்த கிளை மாநாடுகள் முடிந்த பிறகு அடுத்தபடியாக மே ஜூன் மாதங்களில் ஒன்றிய அளவில் மாநாடுகளை நடத்தி புதிய தலைவர் செயலாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுவும் மாநிலம் முழுவதும் அனைத்து ஒன்றியங்களிலுமே நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாத காலங்களில் மாவட்ட மாநாடுகளை நடத்த வேண்டும். மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டத்தை நடத்தி மாநாடு நடத்தி அதிலே மாவட்ட நிர்வாகிகளை புதிதாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு இறுதியாக மாநில மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் என்பது துவங்கிவிட்டது. அந்த அடிப்படையில் மாநாடு காலம் என்பது துவங்கி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிறது. ஒருபுறம் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றாலும் இன்னொரு பக்கம் மாநாட்டுக்கான வேலையும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் எப்பயுமே இப்படியாக ஜனநாயகபூர்வமாக செயல்பாடுகளை தான் கொண்டிருக்கிறதே ஒழிய ஒரு தனிப்பட்ட நபருக்காகவோ தனிப்பட்ட ஒரு குழுவாகவோ இங்கே செயல்படுவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அந்த அடிப்படையில் மாநாடுகள் துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது என்கிற தகவலை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாநிலம் முழுவதும் நடைபெறக்கூடிய ஒரு இயக்கமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் இந்த அமைப்பில் இணைந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த அமைப்பில் இணைய விரும்பினால் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய பேர் அட்ரஸை போடுங்க. நான் அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவித்து உங்களை நான் தொடர்பு கொள்ள சொல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை மறக்காமல் இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.